இன்னொருத்தர் ஆர்.எஸ். பாரதின்னு பாவம் வயசாகி போச்சு, வயசாகி போய் என்ன பேசுறதே தெரியாத பேசிட்டு இருக்காரு. இன்றைக்கு அவருக்கு என்ன பேசுவதென்றே தெரியாத பேசிட்டு இருக்கார். இன்றைக்கு அப்படிப்பட்ட வயது முதிர்ந்த ஒருவர், அவர் இன்றைக்கு இது இல்லாத அதுக்கு மேலே சொல்லக்கூடாது, பெரிய மனிதர், அது இல்லாத இன்றைக்கு நச்சு வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறார், நச்சு வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறார். நீங்கள் என்னென்னமோ பேசி பார்த்த ஒன்றும் நடக்கலை. நீங்கள் நான் முதலமைச்சராக இருக்கும்போது என் மீது வழக்கு போட போய் முயற்சி பண்ணீங்க, வழக்கு போட்டீங்க, நீதிமன்றத்தில் அந்த வழக்கை திருப்பி வாங்குறேன், நீங்கள் திருப்பி வாபஸ் பெறணும்னு சொன்னார். நான் வழக்கு நடத்துன்னு சொல்லி வழக்கு நடத்தி நிரபராதி என்று உங்கள் முன் வந்து நிற்கிறேன். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போனீங்க, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் உங்களால் மறுபடியும் 1500 கோடி வா, தூசி தட்ட முடியல, நானே தட்டி கொடுக்குறேன், வா வா, எங்க நீ கேடுமோ அந்த இடத்துல நானே தட்டி தரேன். அவ்வளவு குப்பை உங்க ஆட்சியில் ஊழல் நடந்திருக்குது சார். சார் ஆர்.எஸ். பாரதி அவர்களே, அத்தனையும் எங்கிட்ட ஆதாரமா இருக்குது, கவலைப்படாதீங்க. மத்தியில் பாரதிய ஜனதா ஆட்சி தான் இருக்குது, மறந்துகிட்டு இருக்காதீங்க. இப்பவே பல மந்திரிய கதவை தட்டி தட்டி இன்றைக்கு பல மந்திரிக்கு தூக்கமே போயிடுது. அப்படிப்பட்ட நிலையில எங்க மேல தூசி தட்டுறீங்களா? தட்டுங்க பார்க்கலாம். அதான் நானே தூசி தட்டி தரேன், நீ பாரு பார்க்கலாம்.